டூ தௌசண்ட் எயிட்டீன்ல உங்க எய்ம் என்னவா இருந்துச்சு? டூ தௌசண்ட் டுவெண்ட்டில உங்க லட்சியம் என்னவா மாறுச்சு? இப்போ நம்ம டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எண்டிங்ல இருக்கோம். நீங்க இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி பாருங்க. இதுதான் என்னோட லட்சியம், இதில் எப்படியாவது நான் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு நிறைய புது முயற்சிகள் பண்ணிருப்பீங்க. அதெல்லாம் எங்க போச்சு? இந்த கேள்வி நான் உங்கள்ட்ட இப்ப கேட்கிறப்போ உங்களுக்கு ஒரு சின்ன வலி வரும், ஒரு சின்ன கில்ட் வரும், ஒரு குற்ற உணர்ச்சி. அதுக்கு நீங்க பதில் சொல்லுவீங்க, நான் நிறைய ட்ரை பண்றேன், எதுவுமே எனக்கு சக்சஸ் கிடைக்கல, நான் என்ன பண்றது அப்படின்னு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஒருவேளை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு பெரிய போட்டோகிராஃபர் ஆக போறேன் அப்படின்னு கேமரா வாங்கியிருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு சொன்னானே அப்படின்ட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பக்கம் உங்களோட ஃபோக்கஸ் போயிருந்திருக்கலாம். இப்போ நீங்க ஆன்லைன் கிளவுட் கிச்சன் ஸ்டார்ட் பண்ணி அது சரியா போகாம டிராப் பண்ணியிருந்திருக்கலாம். எல்லாம் எக்ஸாம்பிள்ஸ். இதுக்கு பேர் தான் சைக்காலஜில ஷைனி ஆப்ஜெக்ட் சிண்ட்ரம்னு சொல்றாங்க. தமிழ்ல எனக்கு கரெக்டா பேர் எடுக்க முடியல, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல போடுங்க. அதனால தான் இந்த வீடியோக்கு மாய மான் வேட்டை அப்படின்னு டைட்டில் வச்சிருக்கேன். பாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணி கைவிடப்பட்ட ஐந்து விஷயங்களை பேப்பர்ல எழுதுங்க, ஒரு சின்ன ஆடிட் பண்ணுங்க. அதுல ஏதாவது ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் நீங்க கண்டினியூ பண்ணியிருந்தீங்கன்னா உங்க நிலைமை இன்னைக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த இழப்புக்கு பேர் தான் ஆப்பர்ச்சுனிட்டி காஸ்ட்னு சொல்றாங்க. ஷைனி ஆப்ஜெக்ட் சிண்ட்ரம்க்கு நீங்க கொடுத்த விலை. நம்ம பிரெயின் ஏன் இப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கு, மைண்ட் ஃபோக்கஸ்டா இல்ல அப்படிங்கிறதுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. ஓல்டன் டைம்ஸ்ல மனுஷன் வந்து ஒரு இடத்துல இருக்க மாட்டான், ஓடிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு ஃபுட் எங்க கிடைக்குதோ அதுக்கு ஏத்த மாதிரி அவனோட வாழ்வாதாரத்தை வச்சுக்குவான், ஷிஃப்ட் ஆகிட்டே இருப்பான். ஆனா இன்னைக்கும் நம்மளோட பிரெயின் வந்து அதே செட்டிங்ஸ்ல தான் இருக்கு. இன்னைக்கு மாடர்ன் வேர்ல்டுல ஒரு விஷயத்தை சர்ச் பண்றதுனால நம்மளுக்கு வெற்றி கிடைக்கிறது கிடையாது, ஒரு விஷயத்தை உருவாக்குறதுனால தான் நம்மளுக்கு வெற்றி கிடைக்குது. ஒரு விஷயத்தை உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு கன்சிஸ்டன்சி தேவை. ஒரு இடத்துல முத நிக்கணும், போராடணும். மைண்டு சொல்லும் ரன் அவே, ஹார்ட் சொல்லும் ஸ்டே here அப்படின்னு. நீங்க எதை கேட்க போறீங்க? புதுசா ஒரு பிசினஸ் ஐடியா உங்களுக்கு வர்றப்போ உங்க மைண்ட் ரொம்ப ஹாப்பியா இருக்கும், ரொம்ப மோட்டிவேட்டடா ஃபீல் பண்ணுவீங்க. அது வெற்றியின் மகிழ்ச்சி கிடையாது, just dopamine spike, happy hormone, joy of anticipation தான், எதிர்பார்ப்பின் மகிழ்ச்சி தான். அந்த ஐடியாவை கன்வெர்ட் பண்ணி ஓகே இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு நீங்க போறப்போ, எக்ஸிகியூஷன் பண்றப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் லெவல் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிச்சிடும். கஷ்டப்படுவீங்க, உங்களால வந்து நீங்க நினைச்ச மாதிரி அதை கொண்டு போக முடியாது. அப்போ உங்களுக்கு தோணும், இது வேண்டாம், நம்ம வந்து இதை எண்ட் பண்ணிக்கலாம், முடிச்சுக்கலாம், வேற ஏதாவது புதுசா பண்ணலாம் அப்படின்னு உங்க மைண்டை சொல்லும். கார்த்திக் சிவா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். டூ தௌசண்ட் நைன்டீன்ல கிராஃபிக் டிசைனிங் படிக்கலான்னு ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்றாங்க. கோர்ஸ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் கார்த்திக் வந்து ஒரு சின்ன ஏஜென்சி ஸ்டார்ட் பண்றாரு.
இதை ஒரு பிசினஸா பண்ணலாம் அப்படின்னு. ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ் அவரால் கண்டினியூ பண்ண முடியல, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்றாரு. அவரோட ஃப்ரெண்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு, ஷேர் மார்க்கெட்ல நிறைய பணம் சம்பாதிக்கலாம் வா அப்படின்னு. ஷேர் மார்க்கெட்டுக்கு போறாரு. ஆறு மாசம் அதுல டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. அதுல ப்ராஃபிட் பண்ண முடியல அவருக்கு. இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கார்த்திக் ஏஐ ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு இருக்காரு. சிவா அந்த கிராஃபிக் டிசைனிங் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சின்ன சின்ன ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாரு, ஃப்ரீலான்சிங் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுல அவருக்கு ஒரு எக்ஸ்பர்டைஸ் ஸ்கில் கிடைக்குது, அவருக்கு ஒரு கஸ்டமர் பேஸ் வந்து கிரியேட் ஆகுது. ஆஃப்டர் டூ இயர்ஸ் வந்து ஒரு ஏஜென்சி ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைச்சு அதை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு சிவா ஒரு வருஷத்துக்கு ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் சம்பாதிச்சுட்டு இருக்காரு. ஆனா கார்த்திக் இன்னும் கூகுள்ல சர்ச் பண்ணிட்டு இருக்காரு, புதுசா ஏதாவது டெக்னாலஜி வந்திருக்கா, புதுசா ஏதாவது ட்ரை பண்ணலாமா அப்படின்னு. இந்த கார்த்திக் சிவா ஸ்டோரியை இன்னொரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு நான் கனெக்ட் பண்றேன். நீங்க கிணறு வெட்டலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்றீங்க. வாட்டர் லெவல் ஒரு ஃபிஃப்டி ஃபீட்ல இருக்குன்னு வச்சுக்கலாம். நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க, ஒரு பத்து ஃபீட் உங்களால ட்ரில் பண்ண முடியுது. அதுக்கப்புறம் கீழே பாறை இருக்கு, வலிக்குது, இந்த இடம் நம்மளுக்கு சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு போறீங்க. அங்கேயும் வந்து பத்து அடிக்கு அப்புறம் உங்களால ட்ரில் பண்ண முடியல. இப்படியே பத்து பத்து அடியா நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டு வச்சிடுறீங்க. மொத்தம் நூறு அடி தோண்டிருக்கீங்க. அதுக்கு பதிலு மொத தோண்டின இடத்துலயே பத்து அடிக்கு அப்புறம் பாறை இருக்கு, ஓகே, அந்த வழியை தாண்டிட்டு பாறையை எப்படினாவது உடைச்சிடலாம் அப்படின்னு உங்களுக்கு இன்டென்ஷனோட நீங்க இன்னும் கொஞ்சம் ஃபர்தரா ட்ரில் பண்ணியிருந்தீங்கன்னா ஐம்பது அடியிலேயே உங்களுக்கு தண்ணி வந்திருக்கும், உங்க வாழ்க்கையும் செழிப்பா இருந்திருக்கும். Shiny Object Syndrome டெப்த்துக்கு ஆப்போசிட் ஆனது, ஆழத்தின் எதிரி. The road map to success. டிப்பை தாண்டறது. டிப்னா என்னன்னு இப்ப சொல்றேன் நான். புதுசா நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க ஸ்டார்ட் பண்றப்போ ரொம்ப ஜாலியா இருக்கும், ரொம்ப கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவீங்க. ஆஃப்டர் சர்டன் பீரியட் வந்து உங்களுக்கு அது போர் அடிக்க ஆரம்பிச்சிரும், இல்லைன்னா அது ரொம்ப டஃப்பா இருக்கும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கிண்டல் பண்ண ஆரம்பிப்பாங்க, இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது அப்படின்னு. அந்த இடத்துக்கு பேர் தான் டிப்பு. அந்த இடத்துல Shiny Object Syndrome இருக்கிறவங்க ஓடி போயிருவாங்க. வெற்றியாளர்கள் அந்த டிப்பை எப்படி கடக்கிறதுன்னு யோசிப்பாங்க, கடந்து மறுபக்கம் போறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, சக்சஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த டிப்ல தான் வந்து காம்படிஷன் குறைவா இருக்கும், எல்லாரும் விட்டுட்டு போற ஸ்டேஜ் அது. ஏன் ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்லாம் ஃபெயில் ஆகுது? First one one year two years ரொம்ப நல்ல ஒரு ஹாப்பி மூட்ல வந்து ஸ்டார்ட் பண்றாங்க கம்பெனியை. ஆஃப்டர் டூ இயர்ஸ் வந்து அவங்களால சஸ்டெயின் பண்ண முடியாது, விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா அந் அந்த டிப்பை தாண்டி போறவங்க தான் வெற்றியாளர்கள். அதுதான் சோதனை களம். அங்க நீங்க கன்சிஸ்டன்டா வேர்வை சிந்தி உழைச்சா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இப்போ உங்க மனசுல ஒரு கொஸ்டின் இருக்கும், Shiny Object Syndrome என்னன்னு எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? Okay, grass is always greener on the other side. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க.
வெளியே இருந்து பாக்குறதுக்கு எல்லாமே நல்லா இருக்கும், உள்ள போனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அதுல இருக்கிற கஷ்டங்கள் தெரியும். ஒரு ஹோட்டலுக்கு நம்ம சாப்பிட போவோம், நிறைய பேர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம், இந்த ஹோட்டல்ல நல்லா ப்ராஃபிட் வரும் அப்படின்னு. ஆனா அந்த ஹோட்டலை ஸ்டார்ட் பண்ணவரு எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணாரு அப்படிங்கிற ஹிஸ்டரியே நம்மளுக்கு தெரியாது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி டேபிள் கிளீன் பண்ணிருப்பாரு, அங்க இருந்து அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு வந்திருப்பாரு. அவரோட ஸ்ட்ரகிள்ஸ் எதுவுமே நம்ம பாக்குறது கிடையாது. வெளியே தெரியறதை மட்டும் வச்சு ஒரு அசம்ஷனுக்கு உள்ள வந்துடுறோம் நம்ம, இந்த ஹோட்டல் பிசினஸ் நல்லா இருக்கும், நம்மளும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. அதுதான் பெரிய தப்பு. ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்ட்ரகிள்ஸை சூஸ் பண்ணணும். எந்த ஒரு ஃபீல்டுல நீங்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, உள்ள வந்ததுக்கு அப்புறம் அதுல உங்களுக்கு கண்டிப்பா ஸ்ட்ரகிள்ஸ் வரும். வெற்றி வேணும்னா கஷ்டத்தை சூஸ் பண்ணுங்க. Choose your struggles. அப்போ தப்பான பாதையில போனா கூட மாத்திக்க கூடாதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கஷ்டமா இருக்கு, பயமா இருக்கு, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கேலி பண்றாங்க இப்படின்னு இமோஷனல் குவிட்டிங் பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் இந்த கான்செப்ட். உங்களுக்கு புதுசா ஒரு ஐடியா வந்துச்சு அப்படின்னா இம்மிடியட்டா எக்ஸிக்யூட் பண்ணாதீங்க. அதை ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. முப்பது நாள் கழிச்சு மறுபடியும் அதை ஓப்பன் பண்ணி பாருங்க, அதே வேகம் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து உங்களுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் லெவல் போயிடும். ஒரே ஸ்கில், ஒரே project, next three to five years வேற எந்த கமிட்மெண்ட்டும் எனக்கு கிடையாது அப்படின்னு ஒரு ஃபுல் ஃபோக்கஸ்டோட ஒரு விஷயத்தை நீங்க பண்றப்போ உங்களுக்கு அதுல என்ன ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் உங்களால அதை ஹேண்டில் பண்ண முடியும். கடைசியா சைனீஸ் பேம்பூ ட்ரீ பத்தி சொல்லிட்டு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கலாம். விதை போட்டு நாலு வருஷம் அது முளைக்காது. அஞ்சாவது வருஷம் ஆறே வாரத்துல நைன்டி ஃபீட் வரைக்கும் அது வளரும். அப்போ ஃபர்ஸ்ட் ஃபோர் இயர்ஸ் அது வளரலையா அப்படின்னு கேட்டா இல்ல, அது அதோட வேர்களை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருந்தது பூமிக்கு கீழே. நைன்டி ஃபீட் டாலா வளரணும் அப்படின்னா அதை வெயிட்டை தாங்குற அளவுக்கு வேர்கள் வந்து ஸ்ட்ரென்த்தா இருக்கணும். Shiny Object Syndrome இருக்கிறவங்க நாலு வருஷம் பொறுமையா வெயிட் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது வருஷமே அதை தோண்டி பார்த்துட்டு இது வேஸ்ட் அப்படின்னு தூக்கி போட்டு போயிருவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறப்போ, ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு ரிசல்ட் வரல அப்படின்னா கவலைப்படாதீங்க. அந்த மூங்கில் மரம் மாதிரி நீங்க உங்க வேர்களை ஸ்ட்ராங்கா வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க பிளாட்ஃபார்மை ரெடி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். வளர்ச்சி உள்ள கண்டிப்பா நடந்துகிட்டு தான் இருக்கும். தோண்டி பார்க்காதீங்க செடி வளர்ந்துருச்சா இல்லையா அப்படின்னு. உங்க வளர்ச்சி உங்க கூட இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பா புரிய வரும். இன்னைக்கு முடிவு பண்ணுங்க, எந்த டாஸ்க்கை நான் ஸ்டார்ட் பண்ணாலும் சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி முடிப்பேன் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட்டோட எந்த விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த Shiny Object Syndrome உங்க பக்கத்திலேயே வராது. Thank you.